கோவை மதுரையில் மெட்ரோ ரயில் தொடங்குவதற்கான அரசின் விரிவான திட்ட அறிக்கையை மத்திய அரசு திருப்பி அனுப்பியுள்ளது. தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் செலினா இணைப்பில் இருக்கிறார். செலினா, வணக்கம். முழு விவரங்கள் என்ன?
நடந்து முடிந்த சட்டப்பேரவையில் குறிப்பாக கோவை மதுரை மெட்ரோ ரயில் திட்டத்திற்கு மத்திய அரசு அனுமதி கொடுக்க வேண்டும் என்று சட்டப்பேரவையில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு மத்திய அரசுக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருந்தது. குறிப்பாக இந்த இரண்டு நகரங்களுக்கும் மெட்ரோ ரயில் திட்டம் கொண்டு வருவதற்கான விரிவான திட்ட அறிக்கையை மத்திய அரசிடம் வழங்கியிருந்த நிலையில் தற்பொழுது இந்த இரண்டு மெட்ரோ ரயில் திட்டத்தையும் மத்திய அரசு நிராகரித்திருப்பதாக தெரிவித்திருக்கிறது. குறிப்பாக தமிழகத்தை விட குறைவான மக்கள் தொகை கொண்ட நகரங்களுக்கு மெட்ரோ ரயில் திட்டங்களுக்கு மத்திய அரசு அனுமதி அளித்திருக்கக்கூடிய நிலையில் மதுரை கோவை மெட்ரோ நிலையத்திற்கு அனுமதி என்பது நிராகரித்திருக்கிறது. இருபது லட்சத்திற்கும் அதிகமாக மக்கள் தொகை கொண்ட நகரங்களுக்கு மெட்ரோ ரயில் திட்டம் என்பது கொண்டு வரப்படும் என்று இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு மத்திய சுகாதார அமைச்சகம் என்பது அறிக்கை என்பது வெளியிடப்பட்டிருந்தது. அதன் அடிப்படையில் இரண்டாயிரத்தி பதினொன்று மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி கோவை மாநகரத்தை பொறுத்தவரையிலும் எழுபத்தி மூணு புள்ளி ஐந்து லட்சம் மக்கள் தொகை கணக்கெடுப்பு என்பது செய்யப்பட்டிருக்கிறது. அதே போல நகராட்சியை பொறுத்தவரையிலும் பதினைந்து புள்ளி எட்டு லட்சமாக இருந்தக்கூடிய நிலையில் மதுரை பொறுத்தவரையிலும் நகராட்சி மக்கள் தொகை என்பது பத்து புள்ளி இரண்டு லட்சமாகவும் நகர்ப்புற ஒருங்கிணைப்பு மக்கள் தொகை என்பது பதினாலு புள்ளி ஏழு லட்சமாக இருக்கிறது. ஆனால் அதற்கு குறைவாக இருக்கக்கூடிய பல்வேறு நகரங்களுக்கு இந்த மெட்ரோ ரயில் திட்டத்திற்கு என்பது மத்திய அரசு அனுமதி அளித்திருக்கிறது. ஆனால் கோவை மதுரையை பொறுத்தவரையிலும் இந்த மெட்ரோ ரயில் திட்டத்தை மத்திய அரசு நிராகரித்திருப்பதாக தகவல் என்பது வெளியிடப்பட்டிருக்கிறது. அதில் குறிப்பாக ஆக்ரா, பாட்னா, போபால் ஆகிய இடங்களுக்கு மெட்ரோ ரயில் திட்டத்திற்கு அனுமதி என்பது அளிக்கப்பட்டிருக்கிறது. இரண்டாம் தலைநகரங்களாக இருக்கக்கூடிய பல்வேறு நகரங்களுக்கு இந்த மக்கள் தொகை அடிப்படையில் மெட்ரோ ரயில் திட்டத்திற்கு என்பது அனுமதி அளிக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் தமிழகத்திற்கும் ஒரு சில நகரங்களுக்கு மட்டுமே இந்த மக்கள் தொகை அடிப்படையில் இந்த கருத்தை எடுத்துக்கொள்ளாமல் தற்பொழுது இது நிராகரிக்கப்பட்டிருப்பதாக மத்திய அரசு தெரிவித்திருக்கிறது.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி செலினா.